பொதுக்குழு கூட்டம் முடிவில் பேசிய கருணாநிதி நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என அறிவித்தார். 2G வழக்கில் திமுக மீது வீண் பழி சுமத்தி ஆர் ராசாவுக்கு களங்கம் ஏற்படுத்தியதும் கனிமொழி சிறைவாசம் அனுபவிக்கவும் காங்கிரஸ் தான் காரணம் என்று கருணாநிதி அப்போது குற்றம் சாட்டினார்.
தேர்தல் கூட்டணி குறித்து கருத்து தெரிவித்த கருணாநிதி, கூட்டணி விஷயத்தில் காங்கிரஸ் கட்சியை திமுக விலக்கவில்லை என்று கூறினார்.
காங்கிரஸை election நடத்தும். காங்கிரஸ் கூட்டணி என்று அமைத்தால் அது காங்கிரஸுக்கும் நல்லது.
பிணமானி இந்த கருணாநிதி செஞ்ச துரோகம், இந்த கருணாநிதி போட்ட நாடகம். காலையில போய் உண்ணாவிரதம் இருக்குன்ட்டு மதியத்து சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு காலைல துணைவி தலையில மனைவின்னு ரெண்டு பக்கம் குளிர் ஊற்றி வச்சுக்கிட்டு நாடகம், அம்மட்டு நாடகம். அது எப்படா உங்களால முடியுது? கண் முன்னே தன் இனத்தை கொண்டவனை தலைவனாக கொண்டாட ஈன ரத்தம் ஓடுதாதா உங்களுக்கு? ஈன ரத்தம்.
முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
எதிர்பார்த்தது போலவே நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்தன. அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை என்று நிரூபித்தன இரு கட்சிகளும்.
உங்க அம்மா குற்றவாளியா இல்லையா? உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு திட்டமிட்ட கொள்ளைக்காரி என்று சொல்லியிருக்கா இல்லையா? 570 பக்கத்துல 300 பக்கம் Jayalalitha வை மட்டுமே குற்றச்சாட்டு வச்சிருக்கா இல்லையா?
அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை 15 முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர்லாம் மாத்துறாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கிட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
இந்த கோவை மாவட்டத்துக்கு அரசு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த கம் பேக் கொடுத்திருக்கிறார் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். அந்த தடைகள் எல்லாம் உடைச்சு மீண்டும் வந்திருக்கிறார். தொடர்ந்து கோவைக்காக சிறப்பாக செயல்படுவார் செந்தில் பாலாஜி. அது உறுதி, உறுதி.
தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க.
பேரு பெத்த பேரு நீலு தாக நீலு லேது. எல்லாத்தையும் பார்த்து படிக்கிறது, இது பார்க்காம வருது எப்படி?
ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் தெளிவுபடுத்திட்டோம். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியிலிருந்து தெளிவுபடுத்திட்டோம். அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியோட அதிமுக கூட்டணியில இரண்டு. நான் வேண்டுகோள் விடுப்பதெல்லாம் மற்ற கட்சிக்கு தான்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தமிழக வருகை அரசியலில் முக்கியத்துவம் பெறும் என கூறப்பட்டு வந்த சூழலில் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்தே சந்திக்கும் என அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அதே சமயம் edapadi பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திக்கவிருப்பதாகவும் கூட்டணி ஆட்சி என்ற தகவலையும் அமித்ஷா உறுதிப்படுத்தியுள்ளார்.
கொடநாட்டு கொலையாளிகள், ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவருடைய கொடநாடு எஸ்டேட்ல, அவரோட தோட்டத்தில் ஒரு நொடி கூட நீங்க மின்சாரம் அணையாது, அதுக்கு தனி தடம் போட்டிருக்குது. அங்க ஒரு மணி நேரம் மின்சாரம் அணைக்கப்பட்டிருக்குது. 3 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவன் செத்தது உண்மை, யாரோ ஒருவன் கொலை செய்திருக்கான், அது உண்மை. எதற்காக கொலை செய்தான், யார் கொலை செய்தா, ஏன் கொலை செய்தான், என்ன காரணத்திற்காக, யார் சொல்லி கொலை செய்தான், அந்த விசாரணை, அந்த நீதி. ஒரு நாட்டின் முதலமைச்சர் வீட்டிலேயே கொலை நடக்குது என்றால் அது தெரிய வரணுமா வர வேணுமா நாட்டு மக்களுக்கு?
பாஜகவும் மோடியும் சொல்றாங்கன்னு சொல்லி நீட் தேர்வை திணிச்சாங்கம்மா. அனிதா ஆரம்பிச்சது 3 வருஷத்துக்கு முன்னாடி. ஞாபகம் இருக்கா? நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுமா, ஏழை குடும்பத்து பொண்ணு. 1200க்கு 1176 மார்க் வாங்கி அந்த பொண்ணு. 14 குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்குமா. நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொல்லியிருந்தீங்க. எப்ப ரத்துங்கிற ரகசியத்தை இப்போ எங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்?
அது நான் சொன்னதுதான், ரகசியம் இருக்கு நான் சொன்னதுதான்.
சென்னை வானூர்தி நிலையத்திலே அன்பு சகோதரர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் நீட்டு தேவை என்று பேசினாரே, அவருக்கு எதற்காக சீட்டு காரைக்குடியில் கொடுத்தீர்கள்? உச்ச நீதிமன்றத்திலே நீட்டை வரவேற்று நீட்டை ஆதரித்து நீட்டு வேண்டும் என்று வாதாடி வென்ற பெருமகள் அம்மையார் நளினி சிதம்பரம், அந்த கட்சியை எதற்காக கூட்டணியில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? பதில் உண்டா? இதுக்கெல்லாம் பதில் எங்க இருக்கு?
I am taking moral responsibility.
பச்சை துரோகம் அது. இதை ரொம்ப கடுமையான வார்த்தையில சொல்லணும்னா வேற ஒரு தொழில் இருக்கு, அந்த தொழில் செய்யலாம்னு சொல்லலாம். கலைஞரும் செய்யலாம், இவங்களும் செய்யலாம். நான் ஒன்றும் தப்பா சொல்லுவேங்க, அவரு நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய தொழிலும் தெரியும், அதனால சொன்னேன்.
ஆலோசித்து ஆற அமர உட்கார்ந்து திராவிட இயக்கத்தை காக்க திமுகவோடு உடன்பாடு கொள்வதென்று முடிவெடுத்து நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் உடன்பாடு வைத்திருந்தோமோ அதே நிலைப்பாடு தான் இப்பொழுதும் இருக்கிறது.
செய்தியையும் மறுத்துள்ளார்.
திமுக அண்ணா திமுகவை தவிர வேறு யார் வேண்டுமானாலும் எங்களுடன் வரலாம். வந்தால் மகிழ்ச்சி, வரவில்லை என்றால் மிக்க மகிழ்ச்சி. யாரையும்
பாமக நிறுவனர் ramadoss நேற்று செய்தியாளர்களிடம் பேசினார். அதிமுக, திமுக, பாஜக தவிர வேறு யார் வேண்டுமானாலும் தங்களோடு கூட்டணிக்கு வரலாம் என ramadoss அழைப்பு விடுத்துள்ளார்.
மக்களுக்கான ஆட்சியை கொடுக்க வேண்டும். ரெண்டு கட்சியை தவிர்த்த மற்ற கட்சிகள் எல்லாம்
சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசுறவன் எல்லாம் கருணாநிதி வீட்டு கக்குஸ் கழுவி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏய், முறவாசல் செஞ்சு பொழப்பு நடத்துறான். முறவாசல் செஞ்சு.
ஆகவே எத்தனை அணிகள் இங்கே உருவானாலும் கூட திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் இருதுருவ போட்டியாகத்தான் 2026 சட்டப்பேரவை தேர்தலும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மக்கள் செல்வாக்கு பெற்றுள்ள கட்சிகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் என்று வந்தவன் அரசியல் வியாபாரம், பொலிட்டிக்கல் பிசினஸ் என்று மாறினான். பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்தவன் அரசியல் விபச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டான். பொலிட்டிக்கல் பிராஸ்டிடியூஷன். சத்தமா ஆமா.
ஆமா, சரக்கு இருக்கு, கருத்து இருக்கு. எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் கற்பித்தது ஒன்றுதான், உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு.
திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளோடு கூட்டு இல்லை, எந்த காலத்திலும் இல்லாது.
50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தை திராவிட இயக்க வரலாற்றுக்குள் சுருக்கிறது. பெரியாருக்கு பின் அண்ணாவுக்கு பின் என்று சுருக்குவது. இது பெரியார் மண் அண்ணா மண் என்று பேசுவது. வரலாற்றிலே பார்த்தா நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மான தமிழச்சி ஒருத்தனை நீ இன்னைக்கு தான் சந்திக்கிற வரலாற்றுல. செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும். சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது. அப்படிப்பட்ட தலைவனின் மகன் இந்த நிலத்துல நிற்கிறான். எந்த கொம்பனும் என்னை எதிர்த்து வீழ்த்திட்டான் இங்க காலம்.